ஃப்ரெண்ட்ஸ், இது வித்தியாசமாக செஞ்ச ஒரு பிரியாணி, நல்லா இருந்துச்சு. எப்படி செஞ்சேன்னு சொல்லிடுறேன். இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போதே பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி தழை, சின்ன வெங்காயம், சோம்பு அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தாளிக்கும் போது நம்ம பிரிஞ்சி இலை, பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போடுவோம்ல, அதே மாதிரி எப்பயும் போட்டு தாளிச்சிட்டு இந்த பேஸ்ட்டு அதுக்குள்ளே போட்டு நல்லா ஃபைனாக வந்து எண்ணெய் திரண்டு வர்ற அளவுக்கு ஃபைனாக இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கறியும் வந்து அது கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பெரட்டி நல்லா பெரட்டி பாதி வேவு ஆகுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துட்டேன். கூடவே உப்பும் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தனியாக கடாயில் தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையுமே போட்டு வணக்கி பிரியாணி பவுடரும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணின மாதிரி வறுத்து எடுத்துட்டேன். எடுத்து குக்கரில் கொட்டியாச்சு. குக்கரில் கொட்டி தண்ணி அளவாக ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு ரைஸையும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டேன்.